G Tamil, இது உண்மையின் குரல்.
வணக்கம். ஜி தமிழ் செய்திகள் வாசிப்பது உங்கள் கோமலா ஸ்ரீதர். சோளிங்கர் நரிக்குறவ மக்களுக்கு குடும்ப அட்டை வழங்க வட்டாட்சியர் கலந்தாய்வு கூட்டம். ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் பகுதியில் வசிக்கும் நரிக்குறவ இன மக்களுக்கு பொதுவாகவே ஆதார் கார்டு, ரேஷன் கார்டு போன்ற கார்டுகள் இல்லாமல் வசித்து வருகிறார்கள். இதுவரையில் எந்த சலுகையும் பெற முடியாத சூழ்நிலையில் வாழும் இந்த மக்களுக்கு தமிழக அரசு ஆதார் கார்டு, ரேஷன் கார்டு, சாதி சான்று உள்ளிட்டவை ஆய்வு செய்து வழங்க வேண்டும் என உத்தரவிட்டதன் பேரில் சோளிங்கர் வட்டாட்சியர் ராஜலட்சுமி இன்று சோளிங்கர் பகுதியில் வசிக்கும் நரிக்குறவ இன மக்களை அழைத்து வட்டாட்சியர் அலுவலகத்தில் அவர்களிடம் என்னென்ன கார்டுகள் உள்ளது, இனிமேல் சாதி சான்று, ரேஷன் கார்டு, ஆதார் கார்டு உள்ளிட்டவை நாங்கள் உங்களுக்கு வழங்குகின்றோம், அதை நீங்கள் பயன்படுத்திக் கொண்டு தமிழக அரசு நலத்திட்ட உதவிகளை பெற வேண்டும் என கூறினார். இதனை கேட்ட நரிக்குறவ இன மக்கள் வட்டாட்சியர் ராஜலட்சுமிக்கு தங்கள் பாசி மணிகளை வழங்கி மகிழ்ந்தனர். அனைத்து வாழ்விடத்து ஆதாரங்களையும் எங்களுக்கு அளிக்க வேண்டும் என்றும் கூறினார்கள். இதில் வருவாய் ஆய்வாளர் தமிழரசி, கிராம நிர்வாக அலுவலர்கள் உடனிருந்தனர்.